இன்றைய வாஸ்து பகுதியில் நேர்களே, வடக்கு திசையில் பெட்ரூம் இருந்தால், படுக்கை அறை இருந்தால் அதில் என்ன பொருள்கள் இருக்கக்கூடாது, என்ன வண்ணங்கள் இருக்கக்கூடாது, யார் அந்த ரூமில் படுக்கலாம், யார் படுக்கக்கூடாது. பாருங்க, நைன்டி நைன் பர்சன்ட் வடக்கில் ரூமே வைக்க மாட்டாங்க. வடமேற்கில் இருக்கலாம், வடக்கு சார்ந்த கிழக்கில் நார்த் ஈஸ்டில் ரூம் இருக்கும். வடக்கில் ரொம்ப ரேரான ரூம் இருக்கும் பழைய வீட்டுகளில். அந்த மாதிரி ரூமில் யார் வாழ்ந்தாங்க, எது இருக்கக்கூடாது என்று சொல்கிறேன். பாருங்கள், நமக்கு ஒரு ஹாலே இருக்குது. இப்போ சாதாரணமான மனிதர்கள் சொல்கிறேன், ஏழையிலேருந்து பணக்காரனுக்கு போகலாம். நமக்கு ஒரே ஹால் தான் இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு சமையலறை இருக்குது, இரநூறு அடி முந்நூறு அடி இருக்குது. அப்பொழுது வடக்கு பக்கம் அப்பா தூங்குறாருங்க. சின்னதாக இரநூறு அடி முந்நூறு அடின்னா அவ்வளோதான், தூங்குறதே கஷ்டமாக இருக்கும், டைட்டாக இருக்கும் ஏழைகள் வீட்டுக்கு. அப்பொழுது அந்த அப்பாவுக்கு சீதளம் இருக்கும். இப்போ கோடீஸ்வரன் வீட்டுக்கு வாங்க, அவர் மூணு ரூம் ஹால் கிச்சன், அஞ்சு ரூம் ஹால் கிச்சன், பெரிய பங்களா இருக்குது. அதில் நார்த்தில் ஒரு மகனுக்கு ரூம் இருக்குய்யா. நார்த்தில் ரூம் இருந்து அதுவும் ஃபஸ்ட்டு சன் பெரிய மகன் படுத்தால் அவன் தந்தையின் தொழிலே பார்க்க மாட்டான். இப்பொழுது தான் இங்கிலீஷ் சிஸ்டமாக இருக்குது, எஜுகேஷன் சிஸ்டம். படித்து நான் வெளிநாட்டுக்கு போயிடுவேன் அப்படி. இங்கே அப்பாவுக்கு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி இருக்கும், ஆனால் அந்த தொழிலை பார்க்க மாட்டான். தேவையில்லாத விஷயத்தை கற்றுக்குன்னு ஏதாவது செய்வார், ரிசர்ச் பண்ணுற மாதிரியெல்லாம் பேசுவார். ஆனால் தந்தையின் சொத்தை ஒழித்து விடுவார். ஏனென்றால் வடக்கு திசை குபேரனின் திசை. வடக்கு திசையில் மத்திய பகுதியில் படுக்கிறவர்கள் ரொம்ப சாந்தமாகவும் உஷாராகவும் இருந்தால் மாத்திரமே வடக்கில் ரூமை அமைத்து கொடுக்கணும், அல்லது அமைக்கக்கூடாது. அல்லது எல்லோருக்கும் வடக்கு திசையில் படுக்கிறவங்களுக்கு ninety nine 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 percent அப்படின்னு சொல்கிறேன். ஸ்டமக் ரிலேட்டட், பிரெயின் ரிலேட்டட் பிரச்சனை, பிரெயினை ரொம்ப அதிகமாக சிந்தனை. இந்த ஏழாம் தேதி காம்பினேஷன் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஏழு பதினாறு இருபத்தஞ்சி. இவங்களுக்கு பழைய வீடு, இப்போ இருக்கிற மாடர்ன் வீடெல்லாம் உண்டு. பழைய வீட்டில் இந்த இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னே இருக்கிற வீட்டிலெல்லாம் போய் பாருங்கள். ப்ளஸ் இவங்களுக்கு வயசு இந்த நாற்பத்தஞ்சு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா நைன்டி நைன் பர்சன்ட் இவங்களுக்கு பெட்டு வந்து வடக்கு செவுரு பக்கமாகவே இருக்கும். ஏன்னா இவங்க எல்லாமே வந்து ஹை இமோஷனில் வாழ்வாங்க.
அந்த ஏழு வந்து வைட்டல் நம்பராகவும் இருக்கலாம், கார்பரேஷன் நம்பராகவும் இருக்கலாம், அந்த பிறந்த தேதியும் இருக்கலாம், டோட்டல் ஆஃப் the போகிற அதாவது டேட் ஆஃப் பர்த்தும் இருக்கலாம். இவங்க அந்த பக்கம் தான் போய் படுப்பாங்க. அதாவது வடமேற்கு ரூமில் போய் படுத்துடுவாங்க. அப்போது இவனுக்கு நல்லது செய்யலாமா, அங்கே போகலாமா, அப்படியே சிந்தனையில் இருந்து வீடை கவனிக்க முடியாத நிலைமையெல்லாம் இருக்கும். வடக்கில் இப்போ பெட்ரூம் இருக்குங்க, நான் தாங்க படுக்கிறேன், என்ன இருக்கக்கூடாது பாருங்க. வடக்கு திசையில் சிவப்பு வண்ணம் இருந்தால் எந்த சுபகாரியமும் நடக்காது. கணவன் மனைவிக்கு பிரச்சனை இருக்கும். வடக்கு ரூமில் பச்சை வண்ணம் கிரீன் அதிகமாக இருந்தால் எப்பொழுதுமே வயிற்று சம்பந்தமான நோய் இருந்து கொண்டே இருக்கும். சோம்பேறியாக இருப்பார், அடிக்கடிக்கு தூங்குவார். வடக்கு ரூமில் ஸ்டோரேஜ் இருந்தால் உங்கள் வீட்டில் சுபகாரியமே நடக்காது. பழைய பொருளுடைய குடவுன் வடக்கு திசையில் இருந்தால் அதை ஒட்டியே நீங்கள் படுக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டில் பெண்களுக்கு கல்யாணம் நடக்காது, ஆண்களுக்கு கல்யாணம் நடக்காது. வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பது வரைக்கும் யார் யார் வீட்டில் கல்யாணம் நடக்கலையோ அவங்க பெரிய பெரிய வீட்டில் இருந்தாலும் அவங்க வீட்டில் நைன்டி நைன் பர்சன்ட்டு கண்டிப்பாக வடக்கில் ஸ்டோர் ரூம் இருக்கும். அதே பழைய பா பாத்திரம் கீத்திரம்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒற்றை தொங்கும். இவங்க வீட்டில் பசங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம், ஆண் பெண் யார் இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடக்காது. என்ன செய்யலாம்? அதனால் என்ன செய்யலாம்? அதை நீக்கி விட வேண்டும். எது இருக்கக்கூடாதுன்னு இல்லையா? வடக்கு திசையில் எது இருக்கக்கூடாது அதை நீக்கணும். வடக்கு திசையில் பெட்ரூம் இருந்தால் உங்களுக்கு வயசு நாற்பத்தஞ்சுக்கு மேலே இருந்தால் அந்த வடக்குலேயே நீங்கள் கிழக்கு திசையில் தலை வைத்து மேற்கில் கால் வைத்து படுக்கலாம். ஆனால் அந்த ரூமில் முகம் பார்க்கும் கண்ணாடி, ஏன்னா அம்மாவுக்கும் தேவை இருக்கு இல்லையா, அது வீட்டின் அந்த ரூமின் கிழக்கு திசையில் தான் இருக்க வேண்டும். நீங்கள் படுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கணும். அது மீடியமான சைஸாக வச்சுட்டுக்கணும். ரொம்ப பெருசாக வச்சிங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் சண்டை நடக்கும். கிழக்கில் கண்ணாடி வைக்கலாம், வடகிழக்கில், அதாவது அந்த ரூமுக்கு வடகிழக்கில் கிழக்கு வாலில் வைங்க. ரூமுடைய colour north wall should be light sky blue and the rest of room should be white.
இந்த ரூம் மாத்திரம் ரொம்ப கவனிக்கணும். லைட் ப்ளூ வந்து வடக்கு செவர்லேயும் பூரா ரூமும் ஒயிட் கலர் தான் இருக்க வேண்டும். இருக்கக்கூடாது. எது இருக்கக்கூடாது? டஸ்ட்பின் இருக்கக்கூடாது வடக்கில். அந்த ரூமுக்கு வடகிழக்கில் டாய்லெட் இருக்கக்கூடாது. வடகிழக்கில் டாய்லெட் இருந்ததுன்னா அந்த ரூமுக்கு வட வீட்டுக்கு வடக்கு, வடக்கு மதிய பகுதி, அதுக்கு வடக்கில் இருந்ததுன்னா வயிற்று சம்பந்தமான நோய்கள் உருவாகும். என்ன செய்யலாம்? அது இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த ரூமில் டார்க் ப்ரௌன் கலர் இருக்கக்கூடாது. பாருங்கள், வுட் கலர் இருக்கலாம், அல்மாரி இருக்கலாம், கட்டில் இருக்கலாம். ஆனால் அந்த கட்டில் மேலே ஸ்ப்ரே பண்ணி ரெட் கலர் பண்ணாதீங்க. வுட் கலர் நேச்சுரல் கலர் இருந்தால் பரவாயில்ல, வேறு எந்த கலரும் செய்யக்கூடாது. வீட்டுடைய நீங்கள் அந்த ரூமில் படுத்தால் உங்களுடைய கட்டில் வடக்கு வாலை ஒட்டி இருக்கக்கூடாது. வடக்கு வாலை ஒட்டி இருந்தால் உங்களுக்கு சந்தோஷமே இருக்காது. அடிக்கடிக்கு ஆக்சிடெண்ட் பார்ப்பீங்க, அடிக்கடிக்கு பிரச்சனை இருக்கும், பண வருமானமே இருக்காது. அதே வடக்கு ரூமுக்கு மத்திய பகுதியில் பெட் இருந்தால் மாத்திரமே நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழலாம். நேர்களே, நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.